Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டர் மற்றும் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ஜிவி பிரகாஷ் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆகும் ரிபல் மூவி. இந்த படத்தை நிகேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஜிவி பிரகாஷ், மமிதா பைஜு, வெங்கடேஷ், கருணாஸ், சுப்பிரமணிய சிவா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பொலிட்டிக்கல் டிராமா மூவி. அடுத்து ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்டாக பார்க்க போகிறது ரக்ஷன் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன மறக்குமா நெஞ்சம் மூவி அமேசான் பிரைமில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தில் ரக்ஷன் மற்றும் தீனா லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு காமெடி கலந்த டிராமா மூவி. அடுத்து ஆப்ரஹாம் ஓஸ்கர் என்கிற மலையாள மூவி இந்த வாரம் மார்ச் இருபதாம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல ஜெயராம் மற்றும் மம்முட்டி லீட் ரோல்ல நடிச்சிருக்காங்க. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து ஏஇ வாட்டான் மேரி வாட்டான் என்கிற ஹிந்தி மூவி இந்த வாரம் மார்ச் இருபத்தொன்னாம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் கலந்த பயோகிராஃபி டிராமா மூவி. அடுத்து ஃபைட்டர் என்கிற ஹிந்தி மூவி இந்த வாரம் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல ஹிருத்திக் ரோஷன் மற்றும் தீபிகா படுகோனே லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து மணிகண்டன் நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன லவ்வர் மூவி மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து சோட்டா மூவி யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்துல சஞ்சீவி, பிக் பாஸ் பூர்ணிமா, விவேக் பிரசன்னா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து ஓலை கண்டனால் என்கிற மலையாள படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி அவளை பார்த்த நாள் என்கிற பேர்ல யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து ரோட் ஹவுஸ் என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் மார்ச் இருபத்தொன்னாம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் மூவி. அடுத்து லூட்டர் என்கிற ஹிந்தி வெப் சீரிஸ் இந்த வாரம் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வாரம் தியேட்டர் மற்றும் ஓடிடியில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.